புன்னகை பூக்கள் பூத்திடும் பாபா, பொன்மலர் பாதம் பணிந்தோம் பாபா. அன்னையை போலே காத்திடும் பாபா, அன்னையை போலே காத்திடும் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. மந்திரம் மந்திரமானது உன் பெயர் பாபா, மனக்குறை நீக்கும் மகத்துவம் பாபா. ஜன்மங்கள் யாவிலும் துணை நீ பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. மௌனத்தின் மொழியாய் பேசிடும் பாபா, மண்ணுயிர்க்கெல்லாம் தலைவன் பாபா. பௌர்ணமி நிலவாய் ஒளி தரும் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. பௌர்ணமி நிலவாய் ஒளி தரும் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. திவ்ய மூர்த்திகள் வடிவே பாபா, தீவினை அகற்றும் திருவே பாபா. கவ்விய பாவம் நீக்கிடும் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. ஷீரடி மண்ணில் தோன்றிய பாபா, செய்தாய் பற்பல அற்புதம் பாபா. பூவடி தந்து அருள்வாய் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. தாய்மடி தேடி தவித்தோம் பாபா, தாங்கிட வந்தாய் நீயே பாபா. ஆதரவான உறவே பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. பரம்பொருள் நீ என அறிந்தோம் பாபா, பக்தியில் முன்னை தொழுதோம் பாபா. கரங்களை நீட்டி காத்திடும் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. தடைகளை நீக்கிடும் பேரருள் பாபா, தன்னிகரில்லா எங்களின் பாபா. இடர்களை களையும் பலம் தரும் பாபா, சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. குழந்தை உள்ளம் கொண்டாய் பாபா, குறைகளை நீக்கும் குருவே பாபா.
நிழல் தரும் மரமாய் நின்றாய் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. விழுந்திடும் விதையாய் விளங்கிடும் பாபா, விளைந்திடும் பயிராய் பயன் தரும் பாபா. எழுந்திடும் கதிராய் சுடர்விடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. நீரினில் தீபம் ஏற்றிய பாபா, நெஞ்சினில் உன்னை வைத்தோம் பாபா. நேரிடும் துன்பம் நீக்கிடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. பூரணமான அருளே பாபா, பூமியை காத்திட பிறந்தாய் பாபா. யாருனை போற்றிலும் நலம் தரும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. ஆயிரம் யுகங்கள் வாழ்ந்திடும் பாபா, அடியவர்க்கெல்லாம் நலம் தரும் பாபா. தாமரை பூவாய் சிரித்திடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. வாழ்வினில் உண்மை வணங்கிடும் பாபா, வரும் வினையாவும் போக்கிடும் பாபா. தாழ்வுகள் அகன்றிட செய்திடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. காலையில் விழித்ததும் உன்முகம் பாபா, காணும் ஒவ்வொரு நாளும் பாபா. பாலெனும் உள்ளம் படைத்தவன் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. நாளைய பொழுதை நலமாய் பாபா நடத்திட அருளும் இறைவா பாபா. தாழ் பணிந்தோமே அன்புடன் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. உதிநீர் நோய்களை போக்கிடும் பாபா, உலகோர் போற்றும் பகவான் பாபா. நீதியை மண்ணில் காத்திடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. சோதனையாயிரம் நீக்கிடும் பாபா, சுந்தர வடிவாய் தோன்றிடும் பாபா.
சாதனை புரிந்திட துணை வரும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. எளியவர்க்கெல்லாம் எளியோன் பாபா, ஏற்றம் வாழ்வில் தந்திடும் பாபா. தலைமுறை காக்கும் தயாபரி பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. நிலை தரும் நிம்மதி நின் பதம் பாபா, நினைவுகளெல்லாம் உன்வசம் பாபா. சலனத்தை வெல்லும் சக்தியே பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. சுடுமணல் பாதையில் நிழல் தரும் பாபா, சூழ்ந்திடும் இருளை விளக்கிடும் பாபா. கடலென கருணை கொண்டாய் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. விடை தெரியாத விளக்கம் பாபா, விண்ணும் மண்ணும் ஆள்வது பாபா. சடைமுடி சிவனாய் வந்தாய் பாபா, சடைமுடி சிவனாய் வந்தாய் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. அடைமழை நாளில் குடையாய் பாபா, அன்பரை காத்திட வருவாய் பாபா. சரணடைந்தோமே உன்னிடம் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. இமயத்தை போலே உயர்ந்தாய் பாபா, இதயத்தில் நீயே நிறைந்தாய் பாபா. சமயத்தில் வந்து உதவிடும் பாபா, சமயத்தில் வந்து உதவிடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. சமயத்தில் வந்து உதவிடும் பாபா சர்வேஸ்வரனே சாயி பாபா. சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா. சாயி சர்வேஸ்வரனே சாயி பாபா.